إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்த இரவு தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் ஒன்று கூடலில் அறிவோம் அகிலத்தின் தூதரை என்கின்ற தலைப்பின் கீழால் ஒரு சில அம்சங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்ம பலவிதமான மனிதர்களை பற்றி அறிந்திருப்போம். அது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், விஞ்ஞானிகளாக இருக்கலாம், தத்துவவியலாளர்களாக இருக்கலாம். இப்படி பலவிதமான மனிதர்களை பற்றி நாம் அறிந்திருப்போம். ஆனால் இங்கு நாம் பேசப்பட போகின்ற மனிதர் யாரை பற்றி என்றால், அறிவோம் அகிலத்தின் தூதர். இது நம்ம எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அகிலத்தின் தூதர் என்பதாக யாரை சொல்கின்றோம் என்பதாக, யாரை சொல்றோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் அம்பியாவினுடைய 107வது வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மை நாம் அகிலத்தார்களுக்கு, ஆலமீன், ஆலமீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களுக்கும் இந்த ஆலம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்துவிடும். அது மலக்குமார்களாக இருக்கலாம், அதை தாண்டி இருக்கக்கூடிய ஜின் வர்க்கங்களாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், விலங்கினங்களாக இருக்கலாம், புழு பூச்சியாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தார்கள் அனைவருக்கும் ரஹ்மத்தாக உம்மை நாம் அனுப்பி இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். கருணையாக, ரஹ்மத்தாக, அருளாக அனுப்பப்பட்ட ஒரு மனிதர், ஒரு தூதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
உண்மையிலேயே நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஏதோ இந்த உலகத்தில் நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளை போன்ற அல்ல, ஏதோ நான்கு விஷயங்களை இந்த உலகத்திற்கு சென்றுவிட்ட கண்டுபிடிப்பாளர்களை போன்ற அல்ல, நான்கு தத்துவங்களை இந்த உலகத்திற்கு கற்றுத் தந்துவிட்டு சென்ற அதாவது தத்துவியலாளர்கள் போன்ற அல்ல, மாறாக இந்த உலகத்திற்கே வழிகாட்டிய, இந்த உலகத்திற்கே ஒளியூட்டிய ஒரு மனிதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதன் காரணமாக சொல்லி காண்பிக்கின்றேன் என்றால், உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதன் எதன் காரணமாக அறிய வேண்டும், எதன் காரணமாக தெரிய வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கும் பொழுது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ், உங்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கின்றார். எப்படிப்பட்ட தூதர்? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ் உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார் தெரிகிறது மட்டுமல்ல, மாறாக உஸ்வத்துன் ஹஸனா, சிறந்த அழகிய முன்மாதிரி மிக்க அல்லாஹ்வுடைய தூதர் உங்களிடத்திலே இருக்கின்றார் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கின்றார் என்பதாக ஏன் கிறிஸ்தவர்களும் தெரிந்து வைத்திருந்தார்கள், ஏன் நசாராக்களும் அதே போன்று யூதர்களும் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த தெரிந்து வைத்திருப்பது மாத்திரம் பயனளிக்காது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இந்த நபியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகிலத்தார்களுக்கெல்லாம் அருளாக அனுப்பப்பட்ட இந்த தூதரை யூத கிறிஸ்தவர்கள் எப்படி அறிந்து வைத்திருந்தார்கள் என்பதை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அவர்களுடைய ஆண் பிள்ளைகளை எப்படி அவர்களுக்கு அடையாளம் தெரியுமோ அதை போன்று இவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அவர்களுக்கு தெரிந்திருந்த பொழுதிலும் கூட அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பாதவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே முன்மாதிரி எடுக்காதவர்களாக அந்த கூட்டம் இருந்தது. ஆனால் முஸ்லிம்கள் எப்படி இருப்பார்கள்? வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்லிவிட்டு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலே உண்மையானவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நம்பிக்கை கொள்கின்றோம், அவர் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் அடியாராகவும் அல்லாஹ்வுடைய ரசூலாகவும் இருக்கின்றார் என்பதாக வாயளவிலே சொன்னது மாத்திரமல்லாமல் அந்த தூதருடைய வாழ்க்கை நடைமுறைகளை, அந்த தூதருடைய வழிகாட்டல்களை தங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்திலும் செயல்முறைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தான் உஸ்வத்துல் ஹஸனா, அந்த தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரிகளை, அழகிய விஷயங்களை எடுத்துக்கொண்டவர்கள் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. யாரெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியும்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை அறிந்து தெரிந்திருப்பவர்கள். எப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலிருந்து உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரிகளை எடுக்க முடியும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர், அல்லாஹுவை சந்திப்போம் என்கின்ற ஆதரவையும், வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை நாம் அடைவோம், அந்த நாளிலே அல்லாஹ் நம்மை விசாரிப்பான் என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய, ஆதரவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நபியிடத்திலும் முன்மாதிரி இருக்கின்றது. நாம் அதை நம்புகின்றோம். இங்கு நாம தொழ வந்ததனுடைய நோக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக. நாளை மறுமையிலே அல்லாஹ் இதன் காரணமாக நமக்கு சிறந்த நற்கூலிகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாம இன்றைக்கு எப்படி தொழுதோமோ அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அறிவதில், அவர்களுடைய வாழ்க்கையை தெரிந்து வைத்திருப்பதில், ஒரு முஃமின் தெரிந்து வைத்திருக்கின்றேன் என்பது சொல்வது மாத்திரமல்லாமல் உஸ்வத்துன் ஹஸனா, சிறந்த முன்மாதிரிகளை எடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதாவது வரலாற்று ஆய்வாளர் என்று சொல்லக்கூடிய மைக்கேல் ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆய்வாளர், அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார், த 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, வரலாற்றில் தாக்கம் செலுத்திய, வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய மனிதர்கள் என்பதாக சொல்லி, அது நல்ல மனிதர்களாகவும் இருக்கலாம், கெட்ட மனிதர்களாகவும் இருக்கலாம். அந்த மனிதர் மூலியமாக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும் அப்படி சொல்லி ஒரு 100 நபர்களை பட்டியலிடுகின்றார். ஒரு 100 விதமான மனிதர்களை பட்டியலிடுகின்றார். அவர் மைக்கேல் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர். அவர் பலவிதமான மனிதர்களை ஆய்வு செய்த மைக்கேல் ஹார்ட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் ஆய்வு செய்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாற்றையும் படிக்கின்றார், அறிகின்றார், தெரிகின்றார். அதையெல்லாம் தெரிந்துவிட்டு அவர் அந்த புத்தகத்தில், த 100 என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில், 100 நபர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் முதல் இடம் கொடுத்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்த பொழுதிலும் கூட அவரிடத்திலே கேள்விகள் கேட்கப்படுகின்றது, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர், எதற்காக நீங்கள் உங்களுடைய மதம் அல்லாத, உங்களுடைய கொள்கை அல்லாத ஒரு மனிதருக்கு நீங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும்? நீங்கள் ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுத்திருக்கலாமே என்று சொன்ன பொழுது அவர் சொல்கின்றார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு தந்தையாக இருந்தார், பல பல பெண்களுக்கு கணவராக இருந்தார், அவர் ஒரு தாய் தந்தைக்கு மகனாக இருந்தார், அவர் ஒரு மிகப்பெரிய கூட்டத்திற்கு தலைவராக இருந்தார், படையை வழிநடத்தி செல்லக்கூடிய தளபதியாக இருந்தார், பல போர்க்களங்களிலே கலந்து கொண்டார், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டிற்கு துரத்தப்பட்டார். இப்படி பலவிதமான விஷயங்களை சொல்லி காண்பித்து, இதை விட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இவருக்கும் வேறுபாடு உள்ளது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய்க்கு மட்டும்தான் பிறந்தார்கள், தந்தை இல்லாமல் பிறந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போர்கள் செய்தது கிடையாது. இப்படி பலவிதமான விஷயங்களை சொல்லி காண்பித்து, அதற்காகத்தான் நான் முஹம்மது என்பவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலிடம் கொடுத்தேன் என்பதாக ஒரு மாற்று மதத்தவர் அறிந்து தெரிந்து அந்த அகிலத்தின் அருள்கொடை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலிடம் கொடுத்தார்கள் என்றால், நாமளும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் எப்படி மாற்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கின்றார்களோ, நாம் பார்க்கின்றோம் பல மேடைகளில் பல உரைகளில் மாற்று மதத்தவர்கள், இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி பேசுவதை பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கண்ணியம் கொடுப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான், "வரஃபஅனா லக திக்ரக்", நபியே உம்முடைய புகழை நாம் உயர்த்துவோம். மறுமை வரைக்கும் அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். ஒவ்வொரு கணமும் இந்த பூமி பந்திலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அடுத்தபடியாக அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக நான் சாட்சி சொல்கின்றேன் என்று சொல்லக்கூடிய பாங்கோசை ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு பொழுதும் உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இப்ப இங்க டைமிங் இப்படி இருக்கும் பொழுது வேறொரு பிரதேசத்துல இப்ப மகரிபுடைய நேரமாக இருக்கும், அல்லது இஷாவுடைய நேரமாக இருக்கும். அந்த பூமி பந்திலே ஒவ்வொரு கணமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய புகழ் வாழப்பட்டுக் கொண்டே உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே வாக்களிக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதரை நாம் உயர்த்த வேண்டும் என்பதாக அல்ல, அல்லாஹ் உயர்த்தி விட்டான் அவன் அகிலத்தின் தூதர் என்பதை. ஆனால் நம் மீது கடமை என்ன என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், இந்த நபி முஃமின்களுக்கு தங்களுடைய உயிரை விட மேலானவர். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய 200 கோடி மக்கள் எல்லோருமே அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கின்றோம் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய வெளிரங்க வாழ்க்கையிலும் அவர்களுடைய உள்ரங்க வாழ்க்கையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் முன்மாதிரி மிக்கவராக இருக்கின்றாரா, அல்லது வேறு சில தலைவர்கள், வேறு சில நடிகர்கள், வேறு சில விளையாட்டு வீரர்கள் முன்மாதிரி மிக்கவர்களாக இருக்கின்றார்களா என்பதாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம், வெளிப்படையிலே பார்க்கலாம். அது அவர்களுடைய முக அங்கங்களிலே தெரியும். அவர்களுடைய உடை, பாவனைகளிலே தெரியும், நடைமுறைகளிலே தெரியும் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனால் எப்படி சொல்வார்கள்? நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை உயிரினும் மேலாக நேசிக்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை விஷயங்களை சொல்லி இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்ற சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அதெல்லாம் பெரிதாக தெரியாது. அவர்களுக்கு பெரிதாக தெரிவது இந்த உலக காரியங்களும், உலகத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்களும், உலகத்தில் இருக்கக்கூடிய சில பிரபல்யமான மக்களும் தான் அவர்களுக்கு சிறப்பானவர்களாக தெரிகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைக்கு கண்ணியம் கொடுப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த தூதருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே கலந்திருக்கும். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார்த்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கின்றார். உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல அன்பார்ந்தவர்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை குறைவான இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்திலே காணப்படுகின்றது. முன்மாதிரி இல்லாத ஒரு இஸ்லாமிய சமுதாயம் இந்த அளவில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் சில விஷயங்களை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் அல்லாஹ்வுடைய தூதரை போன்று, அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரியை போன்று நாம் எடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வெறுமனே காதுகளிலே எடுத்துவிட்டு ஏதோ நாம் விஷயங்களை சொன்னார்கள், ஏதோ மற்ற மற்ற உலக காரியங்களில் பேசப்படுகின்ற விஷயங்களை போன்று நாம் கடந்து சென்றோமே என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் புறக்கணிப்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை, அல்லாஹ்வுடைய தூதருடைய பின்பற்றுதலை நாம் புறக்கணிக்கின்றோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இந்த நபியை எந்த அளவிற்கு நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கும் பொழுது, ஃபலா வரப்பிக லா யுமினூன், உண்மையிலேயே நீங்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக முடியாது. எதுவரைக்கும் தெரியுமா? ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். உங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட ஒரு சச்சரவின் காரணமாக, ஒரு பிரச்சனையின் பொழுது அந்த நபியுடைய விஷயங்களை நீங்கள் முன்னிறுத்தாத வரை, அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த நபியின் பக்கம் நீங்கள் திரும்பாத வரை நீங்கள் ஈமான் கொண்டவர்கள் ஆக முடியாது என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வாக்களிக்கின்றான். அந்த தூதருடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் முன்மாதிரி இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. அரசியல் நடத்த வேண்டும் என்றால் முன்மாதிரி உண்டு, குடும்பவியலிலே முன்மாதிரி உண்டு, குழந்தை வளர்ப்பிலே முன்மாதிரி உண்டு, சமூகத்திலே முன்மாதிரி உண்டு, நட்பு உறவு கொள்வதிலே முன்மாதிரி உண்டு. அன்பார்ந்தவர்களே, ஒரு ஆசிரியர் மாணவர் என்கின்ற அடிப்படையில் முன்மாதிரி உண்டு, எல்லா அம்சங்களிலும் முன்மாதிரி உண்டு. யாருக்கு?
வல் யௌமல் ஆகிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நாம் எல்லோரும் மறுமையையும் அல்லாஹ்வையும் ஆதரவு வைக்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து முன்மாதிரி இருப்பது குறைவு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், லஅன்த அஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட நேசிக்கின்றேன், என்னை தவிர. நான் ஃபர்ஸ்ட் என்னதான் நேசிக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதர். உண்மையான வார்த்தை, நபித்தோழர்களுடைய வார்த்தை. நாம கட்டுக்கதைக்கு வேணா சும்மா அடிச்சு விடுவோம். ஆனால் நபித்தோழர்கள் உண்மையிலேயே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நான் ஃபர்ஸ்ட் என்னதான் நேசிக்கிறேன், எனக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்தில் நான் நேசிப்பது உங்களைத்தான் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா வல்லாஹி லா வல்லதி நஃப்ஸி பியதி ஹத்தா அகூன அஹப்ப இலைக மின் நஃப்ஸி. உமரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீர் என்னை மற்ற எல்லாவற்றையும் விட நேசிக்காதவரை நீ ஈமான் கொண்டவன் ஆக முடியாது என்று சொன்ன பொழுது, அந்த பொழுதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல் ஆன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இப்பொழுதே சொல்கின்றேன், வல்லாஹி லஅன்த அஹப்பு இலைய மின் நஃப்ஸி, என்னை விட நீங்கள் தான் எனக்கு நேசத்திற்குரியவர்கள் என்று சொன்னார்கள். அந்த சொன்ன வார்த்தையில் உண்மையாளர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மற்றொரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், எப்படி? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைய மின் வாலிதிஹி மின் வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் தன்னுடைய பெற்றோர்களை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, உலக மக்கள் அனைவரையும் விட என்னை நேசத்திற்குரியவராக எடுத்துக் கொள்ளாத வரை உங்கள் யாரும் ஈமான் கொண்டவர் ஆக முடியாது, பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இதெல்லாம் எதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வர்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பவர் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கின்றோம் என்று வாயளவில் சொல்பவர் அல்ல, மாறாக அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை அவருடைய வாழ்க்கையிலே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கக்கூடியவர்கள். அவர்களுக்குத்தான் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு வாக்களிக்கின்றான். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த தூதர், ஒரு மிகச்சிறந்த தலைவர், ஒரு மிகச்சிறந்த கணவர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான், வமா முஹம்மது இல்லா ரசூல். முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதரே அன்றி வேறு அல்ல, அவர் தூதர்.
தூதரை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அவர் அல்லாஹ் கிடையாது. அவர் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு பெற்றவர் அல்ல. மாறாக அவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஆனால் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கின்றோம் என்பதாக சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் காண்பித்து தராத வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய கூட்டம். அல்லாஹ்வுடைய தூதர் என்னை புகழுங்கள் என்று எங்காவது சொன்னார்களா? வரம்பு கடந்து புகழ வேண்டாம். ஆனால் இன்றைக்கு அந்த வரம்பை கடந்து அல்லாஹ்வுடைய தூதருக்காக பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம். அல்லாஹ்வுடைய தூதருக்காக ஒரு நாளை எடுத்து அந்த நாளிலே பலவிதமான விதகத்தான வழிகேடான காரியங்களை செய்யக்கூடிய கூட்டத்தை பார்க்கின்ற அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதல்ல. மாறாக அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த விஷயங்களில் அது நம்முடைய அன்றாட நடைமுறைகளாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கங்களாக இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் பிழை விடுகின்றோம் என்பதையும் அதிலே நாம் எதை எதையெல்லாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சில முக்கியமான அம்சங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஞாபகப்படுத்தலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக எம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.